அப்படிங்கிற அந்த நேம் எப்படி நீங்க, who chose this name for you?
Like நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட, கசின்ஸ் கிட்ட எல்லாமே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
Ah ah
அப்போ வந்துட்டு என்னோட கசின் அவங்க தான் இந்த பேர் சொன்னாங்க.
ம் நேம் சொன்னாங்க.
ஸோ நல்லா இருந்துச்சு.
ம்.
மீனிங் வந்துட்டு கிஃப்ட் ஃப்ரம் காட்னு இருந்துச்சு.
ஓ, <laughs>
ஸோ என்னோட ஃபேஸ் பார்க்கும்போது அது எனக்கு சூட் ஆகும்னு தோணுச்சு.
okay okay.
ஸோ அதனால இவானா.
So Ivana like gift from God to Tamil industry அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து அவ்வளோ ப்ராமிசிங்கான ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ இந்த படத்துல நாங்கள் பார்க்குறோம். இந்த படத்துல நீங்க சொன்ன மாதிரியே லைக் அந்த க்ரூ, காஸ்ட் க்ரூ நீங்க பார்க்கணும். Sathyaraj sir, Radhika ma'am, Yogi Babu, so எல்லாமே வந்து டாப் ஆக்டர்ஸ். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஸோ செட்டில் வந்து அவங்க கிட்ட நீங்க இன்ட்ராக்ட் பண்ணும்போது என்ன மாதிரியான அட்வைஸ் ஒரு என்ன சொன்னாங்க அவங்க கிட்ட?
எனக்கு ராதிகா மேம் கூடயும் யோகி பாபு சார் கூடயும் அவ்வளோ காம்பினேஷன் சீன்ஸ் இல்லை.
ம் ம்
ராதிகா மேம் கூட எனக்கு சின்ன ஒரு கட்டு மட்டும்தான் இந்த படத்துல இருக்கு.
ம்
ஆனா அந்த கொஞ்சம் டைம் தான் அது இருந்துச்சு.
ம்
ஆனா அவங்களோட வைப் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம் <laughs> ஓகே.
வந்தாலே ரெடி, அந்த ஒரு எனர்ஜி இருக்கும்ல, அவங்க வரும்போதே ஓகே நம்ம ஷாட்டுக்கு ரெடி, அந்த ஒரு அப்படி இருக்கும் அவங்க இருக்கும்போது.
ஆ. ம் ம். ஓகே.
அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு சின்னதா இருந்தால் கூட அது அந்த ஸ்க்ரீன் ஷேரிங் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம் ம்
சத்யராஜ் சார் கூட எனக்கு நல்லா நல்லா இருக்கு சீன்ஸ் எல்லாம்.
ம் ம்
அவங்க வரும்போதே நான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நர்வஸா இருந்தேன்.
ம்
என்னன்னா எவ்வளோ பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட், நம்ம எப்படி எல்லாம் பேசலாம், அந்த மாதிரி நிறைய தாட்ஸ் என்னோட மைண்ட்ல ஓடிட்டு இருந்துச்சு.
ம் ம்
ஆனா வெரி சிம்பிள் பர்சன். நான் அவங்கள நிறைய பர்சனல் குவாலிட்டிஸ், ஒரு பர்சனா இருக்கும்போது, ஒரு ஹியூமன் பீயிங்கா இருக்கும்போது நமக்கு வேண்ட நிறைய குவாலிட்டிஸ் இருக்கும்ல, அது அவங்களுக்கு இருந்துச்சு.
ம் ம் ம்
அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிவ் ரெஸ்பெக்ட் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட்ங்கிற ஒரு திங் நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம்.
ம்
I could see that in him. அவங்க வந்து எல்லாருமே ஈக்குவலா பார்ப்பாங்க.
ம்
எல்லாருக்கும் அவங்க கொடுக்குற ஒரு மரியாதை வந்துட்டு நம்மளுக்கே தோணும், ஆனா இவ்வளோ பெரிய ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் இப்படியெல்லாம் ஹம்பிள் டவுன் டு அர்த்தா இருக்காங்கன்னு தோணும்.
ம் ம் ம்
அண்ட் ஆல்சோ இவங்க வந்து சத்யராஜ் சார் வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, பாலு சார் படத்துல நடிச்சிருக்கீங்கல்ல, அப்போ எந்த படத்துல வேணா நடிக்கலாம்னு அவங்க சொன்னாங்க.
ம். யா.
அது வந்து எனக்கு அவங்க கிட்ட எப்படி பேசணும்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம் ம் ம்.
ஆனா அவங்க வந்து நம்மளே அப்ரோச் பண்ணி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சாங்க என்ன.
ஓ. ம்.
So I had a very beautiful experience working with.
Okay. So இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்து லைக் இண்டஸ்ட்ரியில இருந்து யாராவது ஆக்டர்ஸ், டைரக்டர்ஸ் வந்து உங்களுக்கு கால் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்களா?
இண்டஸ்ட்ரியில இருந்து எனக்கு இல்லை கால் அப்படி வரல.
ம்
இந்த படத்துல அக்ஷயா உதயகுமார் இருக்காங்க.
ம்.
ஷீஸ் நான் இன்ஸ்டாகிராம், டிக்டாக் எல்லாம் பண்ணிருந்தாங்க.
ஓகே. ஆ.
ஓகே, அப்போ இதுல என்னோட சிஸ்டரா வராங்க. We are very close.
ம் ம்.
She is also Malayali.
Okay. Ah.
Okay, அப்போ இந்த படத்தோட என்ன போஸ்டர் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் லுக் ஆகட்டும், எந்த சின்ன கிளிப்பா இருக்கட்டும், அது வந்த உடனே எனக்கு